அடுத்த கொஸ்டின் பாருங்க. பீட்டர் என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்களில் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் அதிகம். எனில் அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் எவ்வளவு? ஸோ கண்டுபிடிக்கலாங்களா? ஸோ இங்க என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் வந்து பீட்டர் இருக்காரு. பீட்டர் என்ன பண்றான்? 30% மார்க் எடுத்து 10 மார்க் கம்மியா தோத்துட்டான். அதாவது என்ன அர்த்தம்? இன்னும் ஒரு 10 மார்க் சேர்த்து எடுத்தா தான் பாஸ் பண்ண முடியும். அப்போ 30% பிளஸ் 10. அதே மாதிரி பாலுங்கிறவன் என்ன பண்றான்னா 40% மார்க் எடுத்தான், ஆனா 5 மார்க் கூட இருக்கும். அதாவது பாஸை விட 5 கூட. அப்ப 40ல இருந்து 15 கழிச்சுனா தேர்ச்சியா? ஏன்னா இது வந்து நம்ம தேர்ச்சி தான் கண்டுபிடிக்கிறோம். 30ல 10 கூட தேர்ச்சி. அதே மாதிரி 40% எடுத்தனால அதுல 15 கழிச்சோம்னா தேர்ச்சி. ஓகேவா? இப்ப 30% 40% ரெண்டு கூட டிஃபரன்ஸ் சொல்லப்பா 10%, ரெண்டு கூட டிஃபரன்ஸ் சொல்லுவோம் 10%. இங்க பிளஸ் 15, இது மைனஸ் 15. அப்ப ரெண்டு கூட டிஃபரன்ஸ் சொல்லுவோம். இதை கூட்டினா தான் இப்ப மைனஸ் 5. டிஃபரன்ஸ் என்ன பண்ணும்? இதுல இருந்து இதை கழிக்கணும் பண்ணும்போது பிளஸ் 5000 எவ்வளோ ஆயிரும்? 25. அப்ப 10% 25 அப்படின்னா எனக்கு பொதுவாக 100% எவ்வளோ போறோம்? 10% 25 அப்படின்னா 100% எவ்வளோ வரும்? 250. ஓகேங்களா? இது நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். 10% 25. அப்ப 30% எனக்கு எவ்வளோ வரும்? 10% 20 30% எவ்வளோ? 75 பிளஸ் 10. அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? 85. அப்ப நீங்க தேர்ச்சி மதிப்பெண் எடுக்கணும்னா நீங்க எவ்வளவு மார்க் எடுத்துக்கணும்? 85. சரி, நீங்க பார்த்தே கண்டுபிடிச்சிக்கலாம். இங்க 30%, இங்க 40%. அப்ப ரெண்டு டிஃபரன்ஸ் 10%. இங்க 10 மார்க் கம்மியா இருக்கா, இங்க 5 மார்க் கூட இருக்கும். அப்ப ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு? 25. ஓகேவா? அப்ப 10% 25னா 30% 75, இங்க ஒரு 10 கூட்டினா 85.